வருகிற திங்கட்கிழமை ஒரு மிக முக்கியமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகிறது. என்ன வழக்கு அது? ஆளுநருடைய அதிகாரத்தை பறிப்பதில் தமிழ்நாடு ஒரு முக்கியமான முடிவை எடுத்து 9 சட்டங்களை இயற்றியிருந்தது. இந்த 9 சட்டங்களையும் அவசர அவசரமாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் எடுத்து விசாரித்து தடை கொடுத்திருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தடை செல்லுமா செல்லாதா? அதற்கு எதிராக, அதாவது ஒரு பாஜக காரர் அவர் கொடுத்த ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு அரசுக்கு பேசுவதற்கு நேரமே கொடுக்காமல் ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் ஆகிய 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்புக்கு எதிரான மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வருகிற 26ஆம் தேதி விசாரணைக்கு வரும் பொழுது ஒரு 7 கேள்விகளை தமிழ்நாடு அரசு இப்போது முன்வைத்திருக்கிறது. அந்த 7 கேள்விகள் என்னென்ன? இந்த தீர்ப்புக்கான தடை கிடைக்குமா? தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களை ஆளுநரின் பிடியிலிருந்து மீட்க முடியுமா? துணைவேந்தர்கள் நியமன அதிகாரத்தில் தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரம்தான் இறுதி அப்படிங்கிற தீர்ப்பை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? Madras Review நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வளவன். கடந்த 4 நாட்களாக ஒரே பரபரப்பாக போயிட்டு இருக்கிறது, சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கலாம்? புதன்கிழமை கிட்டத்தட்ட இரவு வேளையில தான் அந்த தீர்ப்பு வருகிறது. அவங்க மதியத்திலிருந்தே விசாரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ கவர்னரினுடைய தீர்ப்பு நம்ம 1.5 மாசம் ஆயிடுச்சு. உச்சநீதிமன்றம் போய் அந்த தீர்ப்பை வாங்கி, தீர்ப்பை என்னன்னு சொல்லி வாங்கியாச்சு. கவர்னர் இத்தனை நாளைக்குள்ள கையெழுத்து போடணும். அவர் கையெழுத்து போடாத 10 மசோதாக்களுக்கும் நாங்க கையெழுத்து கொடுத்ததா எடுத்துக்கிட்டு நீங்க சட்டமாக்குங்கன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் அறிவித்தார்கள். இதை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விடுமுறை காலத்தில் வெக்கேஷன் பெஞ்சில் அந்த வழக்கு, அதற்கு எதிராக ஒரு வழக்கு வருது. அந்த 9 மசோதாவும் செல்லாது அப்படின்னு. இதை 9 மசோதாவும் செல்லுமா செல்லாதாங்கிறது வழக்கு பட்டியலிடப்பட்டதே மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சைக்குரியதாக, அதுக்குள்ள உள்நோக்கம் கொண்டதாக அல்லது விதியை மீறியதாக இருக்கிறதோ அப்படின்னுட்டு பலரும் கேள்விகளை எழுப்புகிறார்கள். அது விமர்சனமா வைக்கிறோம், உள்நோக்கம் இல்லை. இப்போ என்னன்னா, முதல் பாயிண்ட், இந்த வழக்கை பாஜக காரர் ஒருவர் தொடுக்கிறார். அவர் திருநெல்வேலிக்காரர். திருநெல்வேலியில் பாஜக காரராக இருக்கக்கூடிய ஒரு அட்வொகேட்டு எங்க இந்த கேஸை போடணும்னா மதுரையில போடணும். மதுரையில போடாம அவர் ஏன் சென்னைக்கு வந்தாருங்கிறது முதல் கேள்வி ஒன்று. ரெண்டாவது கேள்வி, இந்த திருநெல்வேலியை சேர்ந்தவர், இப்போ ஒருவேளை நீங்க சொல்லலாம், இப்போ கோர்ட்டு தான் லீவ்ல இருக்கீங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, அங்க மதுரை கோர்ட்டு லீவ்ல இல்லை. இங்க எப்படி 2 நீதிபதிகள் 3 நீதிபதிகள் உட்கார்ந்துக்கிட்டு justice GR Swaminathan, justice Lakshmi Narayanan இவங்க வந்து டிவிஷன் பெஞ்சாக உட்கார்றாங்க. ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அவர்கள் அவர் தனிநபராக இருந்து அவர் சிங்கிள் ஜட்ஜாக விசாரணை போய்கொண்டிருக்கிறது. 3 நீதிபதிகள் இருக்காங்க. இதே போல அங்க ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் சிட்டிங்ல இருக்கிறாரு. I think மற்ற நீதிபதிகளும் இருப்பாங்க, ரொட்டேஷன்ல வரும். அப்ப அவர் இங்க வந்ததே தப்பு. அங்கேயும் நீதிபதிகள் இருக்காங்க, அங்க போய் இருக்கலாம், அங்க போகல, இங்க வராரு. இப்ப தீர்ப்பு வந்து தீர்ப்பு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வருகிறது. 1.5 மாதம் கழிச்சு உங்களுக்கு என்ன அதில் அவசர வழக்கு அப்படிங்கிற கேள்வி வருது. அப்படி நீங்கள் கொண்டு வரும்போது ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அது ரெஜிஸ்ட்ரிக்கு எப்படி உள்ளே வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலரும் எழுப்புறாங்க. இதுக்கு அடுத்தது இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஞ்ச், அதாவது பெஞ்ச் ஃபிக்ஸிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேரவன் கடந்த காலத்தில் பயன்படுத்தியது. ஃபோரம் ஷாப்பிங்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஃபோரம் ஷாப்பிங்னா உங்களுக்கு ஒரு விஷயம் எங்கே கிடைக்குமோ நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிறது அப்படின்னு ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஃபோரம் ஷாப்பிங்க்கு நீங்கள் ஒரு உதாரணம் எடுக்கணும் அப்படின்னா, பல நேரங்களில் பாஜகவினர் இந்த மசூதி இருக்கிற இடமா பார்த்து போய் இதுக்கடியில் எங்கள் சாமி இருக்குது, எங்களுடைய தெய்வம் உள்ளே இருக்குது, உள்ள சிவலிங்கம் இதுக்குள்ளே இருக்குது, துர்கை அம்மன், விநாயகர், பிள்ளையார், ராமர், இப்படி எதையாச்சும் கொண்டு போய் எங்கள் சாமி அங்கே இருக்கும்பாங்க. இந்த கேஸெல்லாம் அவங்க எப்படி போடுவாங்கன்னா ஒரு சிவில் சூட்டாக கொண்டு போய் போடுவாங்க. அதாவது சிவில் வழக்கை ஆரம்பித்து இட பிரச்சனையாக்கி அது பின்னாடி மத பிரச்சனையாக வெடிக்கக்கூடிய வகைக்கு கொண்டு போய் அது ட்ராவல் ஆகி போகும். ஏற்கனவே பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இருக்குது. அது இருக்கும்போது நீங்கள் நேரடியாக நீதிமன்றங்கள் கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலாக வாய்ப்பு இருக்குது. எனவே சிவில் நீதிமன்றங்களின் வாயிலாக அது இடத்தகராறுங்கன்னு ஆரம்பித்து உள்ளே பூந்து மசூதி இடிக்கணும்னு வர்றது உங்களுடைய ப்ராக்டிஸு. இதை கூட நம்ம ஒரு வகையில் ஃபோரம் ஷாப்பிங்னு சொல்லலாம். எந்த வகையில் போனால் அது கிடைக்குமோ அந்த இடத்துல போய் அவங்க செய்யறதுங்கிறது இந்த ஃபோரம் ஷாப்பிங்கை நோக்கி தான் இதை செஞ்சுருக்காங்கிறது மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இப்போ என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வழக்கை விசாரித்ததில் தமிழ்நாடு அரசின் சார்பில் சிக்கல்களாக பிரச்சனைகளாக வைக்கப்படுகிறது, அந்த 7 கேள்விகள் தான் இன்றைக்கு தமிழ்நாடு வழக்கு இதற்கு தடை வாங்குவதற்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப உறுதியாக நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல வில்சன் அவர்களை முழுமையாக வாதாட விடவில்லை அப்படிங்கிறது பாயிண்ட் இருக்கு. அதாவது அரசு, நீங்க வந்து தமிழ்நாடு அரசுன்னு எடுத்துக்கோங்க, வில்சன் அவர்கள் அங்கே தமிழ்நாடு அரசு தான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். வில்சன் இருக்கிறாரு, அதே போல மற்றும் ஒரு மூத்த வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரல் PS Raman இருக்காங்க. இவங்க சொல்றாங்க எங்களுக்கு டைம் வேணும், இவங்க கேட்டதுக்கு அரசின் சார்பில் அஃபிடவிட்டை போட்டு நாங்கள் விளக்கம் தெரிவிக்கணும், நேரம் தேவை அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். வில்சன் அவர்கள் திரும்ப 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 ப்ளீட் பண்றாரு. அதை கேட்கவே இல்லை நீதிபதிகள், அல்லது அதை என்கேஜ் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று. இரண்டாவது, அதை நம்ம அவருடைய அதாவது இந்த தீர்ப்புலேயே ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்கள் என்னென்ன குறிப்பிடுறாங்கன்னு குறிப்பிடுறாரு. இது வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட். ஏன்னா போடுறவர் வழக்கு போடுறவர் பாஜக காரர். இன்றைக்கு ஆளுநருக்கு ஆதரவாக பாஜகவினர் தான் ஓயாம பேசிக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியும் ஆச்சுங்களா. தமிழ்நாடு அரசின் சார்பில், அதாவது ஆளுநருக்கு ஆதரவாக அவர் வழக்கு போட்டார், தமிழ்நாடு அரசு இன்றைக்கு பாஜகவுக்கு எதிராக இருக்கிறதுங்கிறதுனால இது ஒரு பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் அப்படின்னு ஒன்று வைக்கிறாரு. அடுத்தது, உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக இவங்க வராங்க. நீங்க ஒரு விஷயத்தை அண்டர்லைன் பண்ணி பார்க்கணும். உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீட்டுக்கு மோடி அரசே போகல.
அவங்க நினைச்சிருந்தா ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்கலாம். ரிவ்யூ பெட்டிஷன் சீராய்வு சரியா இல்லைன்னா அடுத்து கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டுத்தையுமே செய்யாமல் குடியரசுத் தலைவரை விட்டு நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு அவங்கள லெட்டர் ஆஃப் ரெஃபரன்ஸில் 143 வச்சு கேட்க வச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து ஒரு தனி விதமாக இருக்குது. குடியரசு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு எதிராக இவங்க இங்கே வந்திருக்கிறாங்க. இதுக்கு இப்படி வரும்போது உச்சநீதிமன்றத்துக்கே இதை கொண்டு போகிறது பெட்டர் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வில்சன் அவர்கள் வைக்கிறார். மூன்றாவது. நான்காவது, நீதிமன்றம் இப்போ ஏன் இதை அவசரமாக விசாரிக்கணும்? இப்படிப்பட்ட பெரிய சட்ட சிக்கல் இருக்கிற கேள்வியை ஃபுல் கோர்ட் நடக்கும்போது விடுமுறை காலத்தில் உட்காரக்கூடிய வெக்கேஷன் பெஞ்ச் விசாரிக்கக்கூடாது. ஃபுல் கோர்ட் ஃபுல் ஹால் இருக்கிறப்ப தான் நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னுட்டு நான்காவது பாயிண்ட்டை வைக்கிறார். ஐந்தாவது தான் ரொம்ப முக்கியமானது. 9 சட்டங்களை ஒரே பெட்டிஷனில் நீங்கள் எதிர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கொண்டு வராரு. இது ரொம்ப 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 குரூஷியலான ஒரு கேள்வி. நீங்கள் பாருங்கள், இந்த 9 சட்டமும் தமிழ்நாடு அரசு ரொம்ப ரொம்ப நம்ம புரிதலாக காமன் மேனுக்கு புரியக்கூடிய ஒரு கேள்வி எழுப்பலாமே. தமிழ்நாடு அரசு இதை ஏன் 9 சட்டங்களை தனித்தனியாக ஏற்ற வச்சு ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் தனித்தனியான என்டிட்டி, அந்த பல்கலைக்கழகங்களை உருவாக்க தனித்தனி சட்டங்கள் இயற்றப்பட்டது அப்படின்னா நீங்கள் எப்படி இப்போ உதாரணத்துக்கு வக்ஃபு அப்படின்னு ஒரு சட்டத்தை இயற்றி அதுக்கான சேலஞ்சு உச்சநீதிமன்றத்தில் போயிருக்கு. இதை ஒரு சைடு வச்சுக்கோங்க. இன்னொரு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் அவங்க வந்து ஒரு அவசர சட்டம் அவங்க மூலயமா கொண்டு வரப்பட்டது. எதில் அப்படின்னா தேர்தல் ஆணையர் நியமனத்துக்கு எலக்டோரல் அந்த ப்ராசஸ்க்குள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வரணும் அப்படிங்கிறதுக்கு எதிராக பிஜேபி அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை மாற்றியது. தேர்தல் ஆணையருக்கு பதிலாக பிரதமர் சொல்லுகிற ஒரு அமைச்சர்னு மாற்றிக்கிட்டாங்க. அதே போல் டெல்லியில் யாருக்கு அதிகாரம், லெப்டினன்ட் கவர்னருக்கா அல்லது அரசுக்கான? அரசுக்குன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொல்லுச்சு, அதற்கு மாற்றாக கொண்டு வந்தாங்க. இப்போ 3 வெவ்வேறு விதமான தீர்ப்புகள், வெவ்வேறு விதமான சட்டங்கள். நீங்கள் யாராவது அடிப்படையில் ஒரு சட்ட மாணவராக இருக்கக்கூடியவரோ அல்லது ப்ராக்டிசிங்கில் இருக்க அட்வொகேட்டோ இது 3 சட்டத்தை, இது மூணுமே மோடி அரசுக்கு எதிராக தான் இந்த அவங்க கொண்டு வந்த மூணும் தப்பு, வக்பு தப்பு அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. எலக்டோரல் இதில் சீஃப் ஜஸ்டிஸை உள்ளே சேர்க்கணும் தேர்தல் ஆணையர் நியமனத்தில் அப்படின்னு மோடி அரசு கொண்டு வந்த சட்டத்தை நீங்கள் எதிர்ப்பீர்கள். டெல்லியில் அதிகாரம் அதுக்கு மோடி அரசு கொண்டு வந்த சட்டத்தை நீங்கள் எதிர்த்தா மூணும் தனித்தனி சட்டம்னா தனித்தனியாக தான் பெட்டிஷன் பண்ணுமே தவிர இந்த 3 சட்டத்தையும் தள்ளுபடி பண்ணுங்க நீங்கள் ஒரே பெட்டிஷன் போட முடியாது. ப்ராக்டிக்கலி அதுதான் விஷயம். ஏன்னா மூணுத்தையும் சேர்க்கலான்னா இந்த நம்ம இங்கே நம்முடைய சட்டமன்றமே ஒரே சட்டத்தில் எல்லாத்தையும் கொண்டு வரோம்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் அப்படின்னு கொண்டு வரலை. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்தில் உருவாக்கப்பட்டது, அதுக்கான சட்டத்திட்டங்கள் வேற, அதனுடைய அமைப்பு முறை வேறங்கிறது புரிஞ்சிருக்கு. ஆனால் இப்படி ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த பெட்டிஷனை ஒரு நீதியரசர்கள் எடுத்து அதுக்கு தடையும் கொடுக்குறாங்க அப்படின்னா இது டெக்னிக்கலி சட்டப்பூர்வமாகங்கிறத தாண்டி சட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய அது அமல்படுத்தப்பட்ட முறை, எடுக்கப்பட்ட முறை, விசாரிக்கப்பட்ட முறை, இது எல்லாமே பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய தரப்பாக இருக்கிறது. அடுத்த பாயிண்ட், அது ரொம்ப முக்கியமானது. ஆறாவது, சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகங்களிடம் கருத்து கேட்கவில்லை, அவங்கள ஒரு மனுதாரராக அல்லது பதில் தரக்கூடியவர்களாக ரெஸ்பாண்டன்ஸாக சேர்க்கலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அரசுக்கு சரியான நேரம் கொடுக்கலங்கிறதெல்லாம் முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இது எல்லாத்த விட ஹைலைட்டு, இந்த வழக்கை தொடுத்த வழக்கறிஞர், பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தை ஏமாற்றி இருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை திரு வில்சன் அவர்கள் நீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. நீதிமன்றத்தை ஏமாத்திட்டாரா? ஆமா, ஃபோர்ஜரியான ஒரு டாக்குமெண்ட்டை அவர் வைத்திருக்கிறாருங்கிறது வில்சன் அவர்கள் வைச்ச குற்றச்சாட்டு. ஃபோர்ஜரியான டாக்குமெண்ட்டா? ஏங்க நீங்க டபுள் டாக்குமெண்ட் அடிக்கிறது, ஒரே மாதிரி டூப்ளிகேட் டாக்குமெண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் எப்படிங்க? அதை ஒரு வழக்கறிஞரே செய்து உச்சநீதிமன்றத்தை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்து உயர்நீதிமன்றம் அதை நம்பி ஒரு தீர்ப்பையும் கொடுத்துருச்சுன்னா யோசிச்சுக்கோங்க. என்னன்னா, இப்போ இந்த உங்களுக்கு இந்த சட்டம்லாம் கொண்டு வந்தான்னு எப்படி தெரியும்? நான் வந்து கெசட்டில் பார்த்தேன், தமிழ்நாடு அரசினுடைய அரசிதழில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த அரசிதழ் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அரசிதழ் அவைலபிளாக இருக்குது, நான் அக்சஸ் பண்ணேன், எந்த அரசிதழ் இதுதான் அவர் இணைச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு தான் ஐயோ அப்படி செய்கிறாங்களே நான் கேஸ் போட்டிருக்கேன்னு சொல்கிறாரு. இந்த அரசிதழ் தமிழ்நாடு அரசு வெளியிட்டது கிடையாது, டூப்ளிகேட்டாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு ரொம்ப அதிபயங்கரமான குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்போ ஒரு போலி டாக்குமெண்ட்டை கையில் காட்டி கோர்ட்டு ஏமாத்துனது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய குற்றம். போலி டாக்குமெண்ட்டாக கொடுக்கப்பட்ட மனுவை நீதிமன்றம் எடுத்து அவசர அவசரமாக விசாரிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வருகிறது. இந்த கேள்விகளை முன்வைத்து இதை கிரவுண்ட்ஸாக வச்சு தான் இந்த வழக்கு அப்படிங்கிறத திமுக அரசு, தமிழ்நாடு அரசு நகர்த்த போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் ஹைலைட் என்னன்னா, அங்கேயும் வெக்கேஷன் பெஞ்ச் தான். இங்கே எப்படி ஃபுல் கோர்ட் நடக்கலையோ நீதிமன்றம் அப்படிங்கிறது வெக்கேஷனில் இருக்கும், அங்கேயும் வெக்கேஷனில் தான் இருக்குது. இதனுடைய மெரிட்ஸ்குள்ளேயே அவங்க போக போகிறது இல்லை. ஒரு விஷயம் நம்ம எல்லாத்துலேயும் எங்கே பார்க்கணும் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அந்த 10 மசோதாக்களை கையெழுத்து போட்டதாக கருதப்படும்னு சொல்லும்போது மசோதாக்கள் என்ன இருக்குன்னா அவங்க பார்க்கலாம். ஆளுநர் பண்ணது தவறு, எனவே நாங்கள் சட்டப்பூர்வமாக அவர் கையெழுத்து போட்டதாக நாங்கள் அறிவிக்கிறோம். நாங்கள் உள்ள என்ன மசோதா இருக்கு, என்ன ஷரத்து இருக்குங்கிறது மெரிட்ஸ்குள்ளே போகலை. ஒன்று, இங்கே இவங்க வரும்போது மெரிட்ஸ்குள்ளே இவங்க போயிருக்காங்க. இந்த சென்னை உயர்நீதிமன்றம் ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் மற்றும் ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் ஆகிய 2 நீதிபதிகள் மெரிட்ஸ்குள்ளே போய் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கொண்டு வரப்பட்ட முறை இருக்குல்ல, அது சட்ட ரீதியிலாக சரியானதாங்கிற கேள்வியை முன் வச்சா அமல்படுத்தப்பட்டதை விடவும் அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பை விடவும் அது எடுத்து வரப்பட்ட முறை அப்படிங்கிறது அடிப்படையில் தவறாக இருக்கும் பொழுது அந்த தீர்ப்பு கொடுத்ததுங்கிறதனுடைய இம்பேக்ட் காலி ஆயிடும் என்கிற அந்த பிரின்சிபலை வச்சு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான வழக்கு பதிவாகி இருக்கிறது. அது எண்ணிடப்பட்டு வருகிற திங்கட்கிழமை 26ஆம் தேதி ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் தீபங்கர் தத்தா ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வின் முன்பாக இப்போது விசாரணைக்கு வரப்போகிறது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அதாவது அந்த ஆளுநர் அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 20ல் 12 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் இல்லை. இப்போ ஒருத்தர் ரிட்டையர் ஆகிட்டார், 13 பல்கலைக்கழகங்களுக்கு இல்லை. இது எது குறித்துமே கவலைப்படாமல் இந்த 5 ஆண்டுகளில் அவர் வந்து 2021ல் திமுக அரசு வந்த பிறகு சில மாதங்களில் வந்தார். இப்போ இத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, உங்களுக்கு இந்த 4 ஆண்டுகளில் என்ன செஞ்சிட முடிஞ்சது, ஏன் அதை சுமூகமாக கொண்டு போகலங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ அப்படியான சூழலில் இது தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் காரணங்களுக்காக அதை இப்படி எடுத்து பந்தாடுவதுங்கிறது ஏற்கத்தக்கதல்ல. அப்படிப்பட்ட வகையில் ஏற்கனவே 4 இதுக்கு போடப்பட்ட விசி அந்த குழுவெல்லாம் இன்னமும் கூட இப்போ இதனால் இந்த தீர்ப்பின் காரணமாக அது செல்லத்தக்கதாக இல்லாமல் போயிடுச்சு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. இதை மீட்பதற்கான ஒரு சட்ட போராட்டம் இவ்வளவு டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸை வச்சு போகும்பொழுது, ஸோ இப்படியான விஷயங்களை முன்வைக்கும் போது உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திங்கள் என்ற அப்டேட்ஸோட சந்திப்போம்.